மாணவர்களே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நமக்கு ஒரு புதிய ஆண்டை கொடுத்திருக்கிறார். இந்த 2025ஆம் ஆண்டு கர்த்தர் தம்முடைய ஜனங்களுக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த வாக்குத்தத்தம் என்னவென்றால், 1 பேதுரு எழுதின புஸ்தகம் 5ஆம் அதிகாரத்திலே 10ஆம் வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராக இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. ஹல்லேலூயா. நித்திய மகிமைக்காக அழைத்த தேவன், நம்ம அழைத்தவர் உண்மையுள்ளவர், நம்மை நடத்த வல்லவர். கடந்த ஆண்டு முழுவதும் நம்மை நடத்தினார். நாம் பிறந்தது முதல் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். எதற்காக தெரியுமா? அவருடைய மகிமையை வெளிப்படுத்த, அவருடைய வல்லமை வெளிப்படுத்த, அவருடைய அதிசயங்களை நமக்கு வெளிப்படுத்த, அவர் நம்மோடு கூட இருந்து அவருடைய மகத்துவத்தை, அவருடைய பரிசுத்தத்தை நிலைநாட்ட கர்த்தர் வல்லவரா இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவன் சொல்கிறார், கொஞ்ச கால பாடு அனுபவிக்கிற உங்களை, கொஞ்ச கால பாடு நமக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாடுகள் கடந்து போய்விடும். வேதமோடு தான் சொல்லப்படுகிறது, இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படும் மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவை அல்லவே. ஆனால் இக்காலத்து பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில ஒன்று செய்ய முடியாது. தேவனுடைய மகிமை வெளிப்படத்தக்கதாக இக்காலத்து பாடுகள் நமக்கு இருக்கிறது. இந்த பாடுகள் எல்லாம் முடிய போகிறது. 2024ல நீங்கள் பட்ட பாடுகள், அவமானங்கள், நிந்தனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், பண நெருக்கடிகள், சோதனைகள், சோர்வுகள், தலைகுனிவுகள், எல்லா பாடுகளை கர்த்தர் நீக்கி கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் உங்களை நிரப்பி, தேவ மகிமையால் நிரப்பி உங்களை சீர்படுத்த போகிறார். உங்கள் வாழ்க்கையை ஸ்திரப்படுத்த போகிறார். உங்களை பலப்படுத்த போகிறார். ஹல்லேலூயா. ரெண்டு விதமான சீர்படுத்துதல். ஒன்று, உங்கள் வாழ்க்கையை, உங்கள் வேலையை, உங்கள் குடும்பத்தை சீர்படுத்துவார். இரண்டாவது, ஆவிக்குரிய நிலையிலே ஒரு சீர்திருத்தம் உண்டாக போகிறது. ஒரு புதிய மாற்றம், புதிய எழுப்புதலை, புதிய ஆவியின் அபிஷேகத்தை, பலனை கொடுத்து கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். உங்கள் வீட்டில் இருக்கிற ஒவ்வொருவரையும், வாலிபர்களை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, வயதானவர்களை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். கணவன் மனைவிமார்களை கர்த்தர் பயன்படுத்த போகிறார். குடும்ப குடும்பமாய் தேவன் பயன்படுத்த போகிறார். இந்த ஆண்டு தேவனுடைய வல்லமை வெளிப்படுகிற ஆண்டு. பரிசுத்தாவியின் ஆளுகை கிரியை செய்ய போகிறது. ஹல்லேலூயா. எசேக்கியேல் 36:11 சொல்லப்படும், உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகவும் பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்க இருந்த நிலையில உங்களை ஸ்தாபிப்பேன். ஹல்லேலூயா. நீங்கள் இழந்த ஸ்தானத்தை மறுபடியும் கொடுப்பார். ஆமென். விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை எடுப்பித்து கட்டினவர் உங்களை கட்ட போகிறார், உங்களை கட்ட போகிறார், உங்களை கட்ட போகிறார். மறுபடியும் கட்டப்பட போகிறீர்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளை, இந்த புதிய ஆண்டு அப்படிதான் சொல்லப்படுகிறது. நீங்கள் குறுகி இருந்தீர்கள், ஆண்டவர் இந்த ஆண்டு உங்களை பெருக பண்ண போகிறார். ஆமென். இதுதான் வாக்குத்தத்தம். பாருங்கள், உங்களுக்கு நீங்கள் இழந்த ஸ்தானத்தை மறுபடியும் உங்களுக்கு கொடுத்து உங்களை முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன், அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆமென். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வார். முந்தின சீரை பார்க்கிலும் நற்சீர் உண்டாக செய்வார். உங்களை வாழ்க்கையில நல்ல சீரை கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஒரு பெஸ்டான ஒரு நிலையில கர்த்தர் கொண்டு போக போறார் நம்மளை. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஒரு நல்ல ஒரு சுதந்திரத்தை கொடுக்க போகிறார். எப்படி பாருங்கள், இங்க வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. முதலாவது ஆண்டவர் என்ன செய்தார் தெரியுமா? நம்மை சீர்படுத்த போகிறார். என்ன தெரியுமா? பரிசுத்த நிலையிலே நம்மை சீர்படுத்த போகிறார். பரிசுத்த நிலையிலே. ஆம், எசேக்கியேல் 36ல இருந்து 36ஆம் அதிகாரத்து 16ல இருந்து 22 வரைக்கும் நீங்க வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தர் சொல்லுகிறார், அவர்கள் புறஜாதிகளிடத்திலே போன அந்த நாட்கள் அவர்கள் என்ன செய்தார்கள்? அவருடைய பரிசுத்த நாமத்தை குலைச்சலாக்கினார்கள். ஆனாலும் இஸ்ரவேல் வம்சத்தார் தங்கள் வம்பு புறஜாதிகளிடத்திலே பரிசுத்த குலைச்சலாக்கினேன், பரிசுத்த நாமத்திற்காக இரங்குவேன். ஆகினால ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தின் நிமித்தம் அவர்களை பரிசுத்தப்படுத்துவேன். ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவர் சொல்ற பாருங்க, ஆதலால் இஸ்ரவேல் வம்சத்தாரை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இஸ்ரவேல் வம்சத்தாரே, உங்கள் நிமித்தம் அல்ல, நீங்கள் வந்து சேர்ந்த புறஜாதிகள் பரிசுத்த குலைச்சலாக்கின என் நாமத்தின் நிமித்தம் நான் இப்படி செய்கிறேன். என்ன செய்றார் தெரியுமா? அவருடைய சுத்த ஜலத்தை நம்ம மேல தெளிப்பார். அவருடைய ஜலத்தை தெளிப்பார். நம்ம மேல தெளிச்சு நம்மை பரிசுத்தப்படுத்த போறார். அங்க வேதம் சொல்லப்பட பாருங்க 22, அப்பொழுது நான் உங்கள் மேல் சுத்தமான ஜலம் தெளிப்பேன், நான் உங்களுடைய எல்லா அசுத்தங்களையும் உங்களுடைய எல்லா நரகலான விக்கிரகங்களையும் நீக்கி உங்களை சுத்தமாக்குவேன், நீங்கள் சுத்தமாவீர்கள். ஆமென். இந்த வருடம் முதல் நம்மை சீர்படுத்த போகிறது ஆண்டவர். நம்முடைய குடும்பத்தை பரிசுத்த நிலையில வைக்க போகிறார். நம்மை பரிசுத்தப்படுத்த போகிறார். குடும்பத்திலே அசுத்தங்கள், பாவங்கள், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நீக்கி போட்டு ஒரு பரிசுத்த நிலை உண்டாக போகிறது. ரெண்டாவது ஆண்டவர் சொன்ன வார்த்தை, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையில ஆவி உயிர்ப்பிப்பார். எசேக்கியேல் 36ல இருந்து 26ல இருந்து நாம் வாசிக்கும் பொழுது, உங்களுக்குள் நான் நவமான இருதயத்தை கொடுத்து உங்கள் உள்ளத்திலே புதியதான ஆவியை கட்டளையிட்டு கல்லான இருதயத்தை உங்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை உங்களுக்கு கொடுப்பேன். உங்கள் உள்ளத்திலே என் ஆவியை வைத்து உங்களை என் கட்டளைகளை நடக்கும் நியாயங்களை கைக்கொள்ளும் அதன்படி செய்யவும் பண்ணுவேன். இப்ப ஆண்டவர் சொல்றாரு, நான் முதலாவது உங்களை பரிசுத்தப்படுத்துவேன், ரெண்டாவது உங்களுக்குள்ள நிலையான பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பேன். அவர் உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். பரிசுத்த ஆவியின் பலனை பெற்றுக்கொண்டு புது இருதயம் மாறிவிடும், புதிய ஆவி உள்ளவர்களாய் மாறிவிடுவீர்கள், புதிய பலனை பெற்றுக் கொள்வீர்கள், புதிய கிருபையை பெற்றுக் கொள்வீர்கள். அப்படி என்றால் உங்களுக்குள்ளே சுவாசங்கள் மாறும், குணாதிசயங்கள் மாறும், உங்களுடைய சிந்தனைகள் மாறும், உங்களுடைய கிரியைகள் மாறிவிடும். அப்ப ஆவி, ஆத்மா, சரீரம் எப்பொழுதும் தேவனை துதிக்கத்தக்கதான பலன் உங்களுக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. அதான் சொன்னார், மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்ப புதிய ஆவி. ஏன்னா இங்க கெட்டு போயிருச்சு ஆவி. அவங்க எல்லாரும் கெட்டு போய் பாதிக்கப்பட்டு பாபிலோன்ல உட்கார்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவருடைய ஆவி சோர்ந்து போயிருக்கிறது, அவருடைய வாழ்க்கை சோர்ந்து போயிருக்கிறது, அவருடைய இருதயங்கள் கல்லாக்கப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை அவங்க தேடல. இப்ப ஆண்டவர் தேவனுடைய வார்த்தையும் தேடத்தக்கதாக, அவருடைய இருதயங்களை மாற்றத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரை ஊற்றுவார். தாவீதின் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இறங்கும் பொழுது அவன் முழுவதும் மாற்றப்பட்டான். அப்போஸ்தலர்கள் முழுவதும் மாற்றப்பட்டார்கள். இந்த ஆண்டு கர்த்தர் உங்களை மாற்ற போகிறார். ஒரு புதிய ஆவியை கொடுத்து உங்களை பலப்படுத்த போகிறார். அல்லேலூயா. மூன்றாவது வேதம் சொல்லப்படுகிறது, என் அன்பு, உங்கள் குடும்பத்தை, உங்கள் வேலையை, உங்கள் பிசினஸை, உங்கள் கையின் கிரியைகளை சீர்படுத்தி ஆசீர்வதித்து பெருக பண்ணுவார். அல்லேலூயா. அது எசேக்கியேல் 36:29 இருந்து 39 வரைக்கும் வாசிக்கலாம். அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது, என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், உங்கள் அசுத்தங்களெல்லாம் நீக்கி உங்களை ரட்சித்து உங்கள் மேல் பஞ்சத்தை கட்டளையிடாமல் கோதுமை வரவழைத்து அதை பெருக பண்ணி நீங்கள் இனிமேல் புறஜாதிகளுக்குள்ளே பஞ்சத்தில் உண்டாகும் நிந்தை அடையாதபடிக்கு விருட்சத்தின் கனிகளையும் வயலின் பலனையும் பெருக பண்ணுவேன். ஆண்டவர் சொல்றாரு, பாழாக்கப்பட்ட தேசம் கடந்து போகிற யாவருடைய பார்வைக்கு பாழாய் கிடக்கிறது, பதிலாக பயிரிடப்படுகிறது. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை பயிர் நிலமாய் மாற்றப் போகிறார். வனாந்தரமாயிருந்த நிலத்தை, பஞ்சத்தால் பாதிக்கப்பட்டிருந்த, கடன் பிரச்சனையால பல பல விதமான சோதனையினால பாதிக்கப்பட்ட நம்முடைய வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றப் போகிறார். உங்கள் கையின் கிரியைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். உங்கள் பொருளாதாரங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். அதாவது மூன்றாவது ஆசீர்வாதத்தின் நிலை, சீர்படுத்த போகிறார், ஸ்திரப்படுத்த போகிறார், பலப்படுத்த போகிறார், நிலைநிறுத்த போகிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறீர்கள். இப்பொழுது இருப்பதை பார்க்கிலும் 1000 மடங்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஈசாக்கு விதை விதைத்தான், அந்த தேசத்தில் 100 மடங்கு ஆசீர்வாதம் உங்களுக்கு கர்த்தர் கொடுக்க போகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நான்காவது வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, இடிக்கப்பட்ட, உடைக்கப்பட்ட, சீர் குலைக்கப்பட்ட அந்த மக்களை, அந்த தேசத்தை கர்த்தர் சீர்படுத்த போகிறார். எப்படி என்றால், மறுபடியும் ஸ்தாபிப்பேன், அஸ்திபாரப்படுத்துவேன், மறுபடியும் கட்டுவேன். ஆமென். எசேக்கியேல் 36ல இருந்து 35, 37 சொல்லப்படுது, பாழாய் கிடந்த இந்த தேசம் ஏதேன் தோட்டத்தை போலாயிற்று என்றும், அவாந்திரம் பாழான நிலமாயிற்று, நிலமாயிருந்த பட்டணங்கள் அரணிப்பானவைகளும் குடியேற்றப்பட்டவைகளுமாய் இருக்கிறது என்று சொல்வார்கள். கர்த்தராகிய நான் நிர்மூலமாக்கினவைகளை கட்டுகிறேன் என்று, பாழானதை பயிர்நிலமாய் மாற்றுகிறேன் என்று அப்பொழுது சுற்றிலுள்ள மீதியான ஜனங்களை அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய நான் இதை சொன்னேன், இதை செய்வேன். அல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை பெருக பண்ண போகிறார், ஆசீர்வதிக்க போகிறார், உங்களை கட்டி எழுப்ப போகிறார். இந்த ஆண்டு உங்களை சீர்படுத்துகிற ஆண்டு, ஸ்திரப்படுத்துகிற ஆண்டு, பலப்படுத்துகிற ஆண்டு, நிலைநிறுத்துகிற ஆண்டு. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை மறுபடி கட்டினவர் நீங்கள் இழந்த ஸ்தானத்தை மறுபடியும் கொடுத்து உங்களை நிலைநிறுத்த போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே, ஆண்டவரே, ஸ்தோத்திரிக்கிறப்பா. உம்முடைய நித்திய மகிமைக்காய் அழைத்த ஒவ்வொருவரையும் அந்த பாடுகளிலிருந்து அவர்களை விடுதலையாக்கி, சீர்படுத்தி, ஸ்திரப்படுத்தி, பலப்படுத்தி நிலைநிறுத்துவீராக ஆண்டவரே. அவர்கள் வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள், வேதனைகள், போராட்டங்கள், கஷ்டங்கள் எல்லாம் மாறுவதாக, சிறையிருப்பு மாறுவதாக, துன்பங்கள் மாறுவதாக, கடன் பிரச்சனை மாறுவதாக, கண்ணீர் மாறுவதாக, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால விடுதலை உண்டாவதாக ஆண்டவரே. நீர் விடுதலை கொடுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.